Hi, welcome to Devika Elangovan channel. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று ஒரு ஷார்ட்ஸ் ஒன்று வந்து போட்டிருந்தேன். ஆக்சுவலாக 48 நாள் விரதம் இருந்து எனக்கு வந்து ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷார்ட்ஸ் ஒன்று போட்டிருந்தேன். அதை பார்த்துட்டு எனக்கு அவ்வளோ பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அவ்வளோ பேர் எனக்கு பர்சனலாக வந்து வாய்ஸ் நோட்டாகவும் டெக்ஸ்டாகவும், அக்கா எப்படிக்கா அந்த விரதம் பண்ணியிருந்தீங்க, இதை பற்றி எனக்கு ஒரு வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. ஆல்ரெடி இதை பற்றி வீடியோ வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி அக்கா உங்களுக்கு என்ன பெனிஃபிட் நடந்துச்சு அப்படின்றதையும் என்கிட்ட ஷேர் பண்ணிங்கன்னா எங்களுக்கும் பண்ணுறதுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தீங்க. ஆக்சுவலாக நேற்றே வீடியோ போட சொல்லி கேட்டிருந்தீங்க. நேற்று ஈவினிங்லாம் எனக்கு சுத்தமாக டைமே இல்லை. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆக்சுவலாக முருகருக்கு விரதம் இருக்கிறது இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் டைம். முருகருக்கு விரதம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் டிசைட் பண்ணியாச்சு. எத்தனை நாள் இருக்கலாம் அப்படின்னா 48 டேஸ் வந்து இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தேன். என்ன விரதம் இருந்தேன் அப்படின்னா நான்வெஜ்லாம் நான் எதுவும் சாப்பிடவே மாட்டேன். ஒரு 48 டேஸ் வந்து உங்களுக்காக நான் விரதம் இருக்கேன் முருகா. எனக்கு நான் வந்து ஆக்சுவலாக ஒரு வேண்டுதல் வந்து வச்சிருந்தேன். பட் எனக்கு வந்து அது நடக்கல. அதை தாண்டி இன்னும் நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே வந்து நடந்துச்சு. அப்ப எனக்கு ஒரு நம்பிக்கை என்னன்னா, நான் கேட்காத இவ்வளோ நல்ல விஷயம் வந்து முருகர் எனக்கு கொடுத்துருக்காரு, கண்டிப்பா சரியான டைம்ல நான் கேட்ட விஷயம் எனக்கு கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கை வந்து எனக்கு வந்து வந்திருக்கு. அதனால வந்து பாத்தீங்கன்னா நான் ஃபர்ஸ்ட் 48 டேஸ் தான் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். 48 நாள் வந்து நான்வெஜ் எதுவும் சாப்பிடாம நான் உங்களுக்காக விரதம் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிட்டு தான் இருந்தேன். ஏன்னா என் ஹஸ்பண்ட் அடிக்கடி சொல்லுவாரு, நமக்கு பிடிச்ச ஒரு விஷயத்த வந்து நான் வந்து இதை இத்தனை நாள் பண்ண மாட்டேன், நீ எனக்கு இதுக்காக பண்ணி கொடு அப்படின்னா அது கண்டிப்பா வந்து கடவுள் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி என்கிட்ட ஒரு தடவை சொல்லியிருந்தாரு. அதனாலதான் இந்த 48 டேஸ் வந்து நான் விரதம் இருக்கல. எனக்கு நான்வெஜ்ஜா இருக்கட்டும் ஃபுட்டா இருக்கட்டும் ரொம்பவே வந்து பிடிக்கும். அதனால நான் என்ன பண்ணேன்னா, சாப்பாடெல்லாம் ஸ்கிப் பண்ணக்கூடாது, நம்ம வந்து நான்வெஜ் மட்டும் எடுத்துக்க வேண்டாம், முருகருக்காக ஒரு 48 டேஸ் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த பூஜையை வந்து ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ கொஷின்ஸ் எல்லாம் வந்து கேட்டிருந்தீங்க. அது எல்லாத்தையும் நான் வந்து பாத்தீங்கன்னா நோட் பண்ணி வச்சிருக்கேன், மறந்துடக்கூடாது அப்படின்றதுனால. ஃபர்ஸ்ட் வந்து அக்கா நீங்க வந்து எப்படி விரதம் இருந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஃபர்ஸ்ட் வந்து 48 டேஸ் வந்து விரதம் நான்வெஜ் சாப்பிடாம இருக்கணும்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். காலையில எந்திரிச்சு குளிச்சுட்டு நான் வந்து முருகருக்கு வெறும் விளக்கு மட்டும்தான் ஏத்தி வைப்பேன். அந்த 48 டேஸ்மே வந்து பாத்தீங்கன்னா விளக்கு மட்டும் ஏத்தி வச்சு என்னோட வேண்டுதலை அவர்கிட்ட சொல்லிட்டு அப்படிதான் நான் என்னோட விரதத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணேன். இன்னொரு விஷயம், ஸ்பெஷலா ஏதாவது நீங்க பண்ணீங்களா அப்படிலாம் வந்து கேட்டிருந்தீங்க. நிஜமா சொல்லணும்னா சில டைம்லாம் வீட்டுல வந்து ஒரு சாக்லேட் கூட இருக்காது. ஏன்னா நாங்க வேலைக்காக அலைஞ்சிட்டே இருக்கோம். எதுவும் பிரசாதமா கூட எனக்கு வந்து முருகருக்கு வைக்கிறதுக்கு வந்து இருக்காது. அப்ப வந்து பூ கூட சில டைம் இருக்காது. வெறும் விளக்கு மட்டும் ஏத்தி வச்சுட்டு, முருகா என்னால இன்னைக்கு உனக்கு எதுவுமே வந்து பண்ண முடியல, நான் உனக்கு விளக்கு மட்டும் ஏத்தி வைக்கிறேன், நீ இதை மனசார ஏத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வெறும் விளக்கு மட்டும் ஏத்தி வச்செல்லாம் முருகருக்கு வந்து நான் விரதம் வந்து இருந்திருக்கேன். எனக்கு வந்து பாத்தீங்கன்னா விரதம் இருந்து எனக்கு நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு நிறைய விஷயங்கள் வந்து முருகர் வந்து கொடுத்துருக்காரு. நான் இப்படிதான் சிம்பிளா என்னோட விரதத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணேன். பெருசா அவருக்கு பிரசாதம் எதுவும் வச்சோ அந்த மாதிரிலாம் நான் எதுவும் பண்ணல. பட் உங்களால முடியும், டெய்லி வைக்க முடியும்னா முருகருக்கு வந்து வச்சே பண்ணுங்க. என்னால முடியல, ஏன்னா நான் அவ்வளோ வேலையில வந்து ஓடிக்கிட்டே இருக்கேன். குழந்தைங்களை பார்க்கணும், ஷூட்டிங் இருக்கு, அதுக்கப்புறம் தேவேஷ் புட்டிக் இருக்கு, நான் என்னோட வீட்டை பார்க்கணும், யூடியூப் வேலை இருக்கு, இன்ஸ்டா வேலை இருக்கு, இந்த மாதிரி நிறைய வேலை இருக்கிறதுனால எனக்கு காலையில அந்த டைம்ல எதுவுமே இருக்காது. சில டைம் வெறும் கற்கண்டு சாக்லேட் மட்டும் கூட வைப்பேன். சில நாள் அது கூட இல்லாம நான் ரொம்ப நார்மலாவே வந்து விரதம் வந்து நான் கண்டினியூ வந்து பண்ணிட்டு இருந்தேன். அடுத்த கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா, எந்த மாதிரி விரதம் வந்து இருக்கணும்க்கா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அதாவது சாப்பிடாம விரதம் இருக்கணுமா, இல்ல எத்தனை நாள் இருக்கணும்னு கேட்டிருந்தீங்க. நான் வந்து 48 டேஸ் வந்து இருந்திருந்தேன். நீங்க வந்து பாத்தீங்கன்னா சில பேர் எப்படி இருப்பாங்கன்னா காலையில மட்டும் சாப்பிடாம இருந்து விரதம் இருப்பாங்க. எனக்கு என்னன்னா கடவுள் எப்பவுமே நம்ம கிட்ட சொல்ற விஷயம் என்னன்னா, நீங்க வந்து உங்களை வருத்திக்கிட்டு ஒரு விஷயம் வந்து நம்ம பண்ணக்கூடாது அப்படின்னு தான் எல்லா கடவுளுமே வந்து சொல்லுவாங்க. சாப்பிடாம பட்னி இருந்தோம் அந்த மாதிரி பண்றதுல எந்த கடவுளுமே வந்து அப்படி எனக்காக இருன்னு சொல்றதே இல்லை. இதெல்லாம் நம்மளோட ஒரு நம்பிக்கை தான். அதனால எனக்கு சாப்பாடை ஸ்கிப் பண்றதுல எனக்குமே வந்து விருப்பம் கிடையாது. அதனால நான் நான்வெஜ் மட்டும் 48 நாள் எடுக்காம தான் வந்து இருந்தேன். அது உங்களோட விருப்பம், உங்களோட வேண்டுதல் எப்படிப்பட்டதா இருக்கோ, நீங்க வந்து என்ன விஷயம் வேண்டுறீங்களோ, உங்களுக்கு வந்து எது சரின்னு படுதோ. நான் வந்து காலையில மட்டும் சாப்பிடாம இருக்கேன் அப்படின்னா அந்த மாதிரியும் வந்து இருக்கலாம். சில பேர் வந்து பாத்தீங்கன்னா வெறும் பால் பழம் மட்டும் எடுத்துட்டு ஈவினிங் வந்து விரதத்தை வந்து முடிப்பாங்க, அந்த மாதிரியும் பண்ணுவாங்க. நான் வந்து பாத்தீங்கன்னா நான்வெஜ் மட்டும்தான் வந்து எடுக்காம வந்து இருந்தேன். அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா சாமிக்கு எந்த டைம்லக்கா விளக்கேத்தணும் முருகருக்குன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஆக்சுவலா நான் வந்து பாத்தீங்கன்னா காலையிலே எந்திரிச்சு பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏத்தும் போதே முருகருக்கு வந்து ஒரு விளக்கு வந்து ஏத்தி வச்சிருவேன். எனக்கு வந்து காலையில கம்ஃபர்டபுளா இருக்கும். ஏன்னா காலையில விளக்கேத்தி வச்சுட்டு என்னோட வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணும்போது எனக்கு ரொம்பவே அது கம்ஃபர்டபுளா வந்து இருக்கும். உங்களால ஈவினிங் தான் பண்ண முடியும்னா ஈவினிங் வந்து விளக்கேத்துங்க. இல்ல காலையில பண்ண முடியும் அப்படின்னா காலையிலேயே வந்து ஏத்திடுங்க. முடிஞ்ச அளவுக்கு காலையிலேயே வந்து நீங்க குளிச்சுட்டு உங்க வீட்டுல விளக்கேத்தும் போது இன்னும் அது ரொம்ப பாசிட்டிவா இருக்கும். இது என்னோட சின்ன சஜஷன் தான். உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளா இருக்கோ நீங்க வந்து அதை தாராளமா வந்து பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கேட்ட கேள்வி என்னன்னா, அக்கா பீரியட்ஸ் டைம் வந்து வரும்போது நான் அந்த விரதத்தை எப்படி கண்டினியூ அப்படியே பண்ணலாமா, இல்லைன்னா அந்த 5 டேஸ் 6 டேஸ் வந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்க வந்து கண்டினியூ பண்ணலாமான்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஆக்சுவலா நான் வேண்டி இருந்தது 48 நாள் நான்வெஜ் சாப்பிடாம இருப்பேன்னு மட்டும்தான் முருகர்கிட்ட வேண்டியிருந்தேன். அதனால பீரியட்ஸ் டைம்ல வெறும் விளக்கு மட்டும்தான் என்னால போட முடியாது. நான் விரதத்தை அப்படியே கண்டினியூ தான் வந்து பண்ணிட்டு இருந்தேன். அந்த டைம்ல ஸ்கிப் பண்ணலாம் இல்லை, அப்படியே கண்டினியூஸா 48 டேஸ் வந்து நான் நான்வெஜ் சாப்பிடாம காலையில எந்திரிச்சு குளிச்சுட்டு விளக்கு மட்டும் தான் ஏற்ற முடியாது. ஆனா முருகரை வந்து நினைச்சுப்பேன், முருகா இன்னைக்கு என்னோட விரதம் வந்து நல்லபடியா நான் முடிக்கணும் அப்படின்றத மட்டும் அவர்கிட்ட வந்து கேட்டுப்பேன். அதனால பீரியட்ஸ் டைம்ல நான் இதுக்காக ஸ்டாப் பண்றது கிடையாது. அப்படியே என்னோட விரதத்தை வந்து கண்டினியூ தான் வந்து பண்ணிட்டு இருந்தேன். அதே மாதிரி இன்னும் சில பேர், அக்கா நான் வந்து விரதம்லாம் இருந்தேன்னா சப்போஸ் ஏதாவது ஒரு டெத் ஆயிடுச்சு, இல்ல ஏதாவது ஒரு விஷயம் நடந்துருச்சு அப்படின்னா அந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் போகக்கூடாதா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. அதெல்லாம் தீட்டு அந்த மாதிரி எல்லாம் எனக்கு தெரிஞ்சு நான் அதெல்லாம் வந்து நம்புறதும் வந்து இல்லை. இருந்தாலுமே வந்து பாத்தீங்கன்னா டெத்துக்கு போகக்கூடாது இந்த மாதிரி எந்த விஷயமும் வந்து கிடையாது. நீங்க எப்படி நார்மலா எப்படி இருப்பீங்களோ, நீங்க நார்மல் டே அண்ட் லைஃப்ல எப்படி உங்களோட லைஃப் லீட் பண்ணுவீங்களோ அதே மாதிரி இருந்துட்டு கடவுளுக்காக ஒரு விஷயம் நீங்க வந்து பர்சனலா பண்றீங்க அப்படின்னும் போது அதை மட்டும் பண்ணீங்கன்னா போதும். டெத்துக்கு போகக்கூடாது, யாருக்காவது ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு போகக்கூடாது, இந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. நீங்க எப்பவும் எப்படி நார்மலா இருப்பீங்களோ அதே மாதிரி வந்து இருங்க அப்படின்னு தான் நான் வந்து சொல்லுவேன். அடுத்தது அக்கா பெரிய கொஸ்டின் என்ன, அக்கா ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வந்து ஒன்னா இருக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு, அது உங்களோட வேண்டுதலை பொறுத்தது. நீங்க எப்படி முருகர்கிட்ட நீங்க என்ன மாதிரி கேக்குறீங்களோ அந்த மாதிரி நீங்க இருங்க. ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ஒன்னா இருக்கக்கூடாதா அப்படியெல்லாம் வந்து எனக்கு வந்து இல்லை. நீங்க எப்பவும் எப்படி இருப்பீங்களோ அதே மாதிரி இருக்கலாம். நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அந்த மாதிரிலாம் சப்போஸ் இருந்தீங்க அப்படின்னா நல்லா ஹேர் வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா வந்து முருகருக்கு வந்து விளக்கேத்துங்க அப்படின்னு தான் வந்து நான் சொல்லுவேன். நீங்க எப்பவும் எப்படி இருக்கீங்களோ அதே மாதிரி இருந்துட்டு விளக்கேத்துங்க அப்படின்றதான் என்னோட சின்ன சின்ன ஒரு சஜஷனா வந்து இருக்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல நான்வெஜ் வந்து நான் சாப்பிடக்கூடாதுன்னு வேண்டியிருக்கேன்க்கா, ஆனா வந்து வீட்டுல வந்து நான்வெஜ் சமைக்கலாமா அப்படின்னு கேக்குறீங்க. தாராளமா, நம்ம தான் விரதம் இருப்போம். வீட்டுல இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க, குழந்தைங்க இருப்பாங்க, பெரியவங்க இருப்பாங்க. இப்ப அவங்களுக்கு வந்து நான்வெஜ் வேணும் அப்படின்னா ஆப்வியஸா நீங்க வந்து சமைச்சு வந்து கொடுக்கலாம். பட் வீடெல்லாம் கொஞ்சம் நீட்டா இருக்க மாதிரி வந்து பாத்துக்கோங்க. அது எதுக்காகனா உங்களுக்கே ஒரு பிளசண்டான ஒரு ஃபீல் வந்து இருக்கும். ஏன்னா இந்த மாதிரி நான்வெஜ் எல்லாம் சமைச்சிட்டு நீங்க வந்து அப்படியே வீட்டுக்குள்ள போட்டு வச்சிருக்கும் போது அது எப்படி இருக்கும்னா உங்களுக்கே அந்த ஒரு சாமி கும்பிட்ட ஒரு ஃபீலோ விரதம் இருந்த ஒரு ஃபீலோ வந்து இருக்கா இல்லாம இருக்கும். இது வந்து என்னோட பர்சனல் ஒப்பீனியன் தான். இது சரியா இருந்துச்சு அப்படின்னா நீங்க வந்து தாராளமா வந்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தான் வந்து நான் பண்ணிட்டு இருக்கேன். வீடெல்லாம் க்ளீன் பண்ணி வீட்டில் வந்து நான்வெஜ் வந்து சமைப்பேன். ஆனால் மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா நான் நான்வெஜ் சாப்பிட்றது இல்லை அப்படின்றதுனால வீட்டில் இருக்கவங்களும் வந்து அவாய்ட் பண்ணிட்டாங்க. இருந்தாலும் குழந்தைங்களாம் இருக்கிறதுனால முட்டை இந்த மாதிரி ஏதாவது சில ஐட்டம்ஸ் வந்து கொடுத்துட்டே தான் வந்து இருப்பேன். பசங்களுக்கு வந்து கொடுத்துட்டு தான் இருப்பேன். நான் தான் சாப்பிடாம இருந்தேன். நான் சாப்பிடலன்னு சொல்லிட்டு அவருமே வந்து சாப்பிடாம இருந்தாரு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கவங்களுக்கு நீங்கள் தாராளமாக வந்து சமைச்சு கொடுக்கலாம். என்னோட விரதம் 48 நாள் முடிக்கும் போது அக்கா உங்களுக்கு வந்து கஷ்டமாவே இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஆக்சுவலா போன வீடியோல நான் சொல்லியிருப்பேன். ஃபர்ஸ்ட் ஒரு 1 வீக் வந்து விரதம் இருந்தேன். குழந்தைக்கு முட்டை போடும்போது உப்பு இருக்கான்னு சொல்லிட்டு செக் பண்றதுக்காக எடுத்து வாயில போட்டுட்டேன். எனக்கு ரொம்ப கஷ்டமா போச்சு. அதுக்கு முன்னாடி நாள் வந்து பாத்தீங்கன்னா கேக் வந்து சாப்பிட்டேன். அப்போ முட்டை சாப்பிட்ட அடுத்த நாள் தான் வந்து யோசிக்கிறேன். அன்னைக்கே வந்து யோசிக்கிறேன். நான் வந்து முருகா நான் தெரியாம வந்து வாயில போட்டுட்டு உடனே துப்பிட்டேன். இருந்தாலும் எனக்கு வந்து அது மனசு ரொம்ப கஷ்டமாவே இருந்துச்சு. நான் உனக்காக 48 நாள் நான்வெஜ் சாப்பிடாம விரதம் இருக்கேன்னு வேண்டியிருந்தேன். எனக்கு ஏன் இப்படி நடந்துச்சுன்னு தெரியல. இன்னும் நாளையில இருந்து கணக்கு வச்சுக்கோ, 48 நாள் என்ன நடந்தாலும் அது தெரியாம கூட நான் வந்து நான்வெஜ் வந்து கையால தொடவே மாட்டேன் அப்படின்னு அவர்கிட்ட வந்து வேண்டியிருந்தேன். அதனால வந்து பாத்தீங்கன்னா கேக் வந்து எடுத்துக்கவே இல்லை. முட்டை எதுலையாவது ஆட் பண்ணிருக்குமா அப்படின்னு டவுட் இருக்கிற எந்த திங்ஸுமே நான் வந்து எடுத்துக்கவே இல்லை. 48 டேஸ் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரகிளா வந்து இல்லை. இருந்தாலுமே சின்ன சின்ன தடங்கள்லாம் வரும். ஏன்னா நான் ஷூட்டிங் எல்லாம் போறேன் அப்படின்றதுனால அங்க பாத்தீங்கன்னா மேக்ஸிமம் நான்வெஜ் வந்து கம்பல்சரி இருக்கும். அப்ப வந்து சொல்லிடுவேன். எல்லாருக்கும் போடும்போது, சாப்பாடு போடும்போது பாத்தீங்கன்னா எல்லாரும் மேக்ஸிமம் நான்வெஜ் சாப்பிட்றவங்களா தான் இருப்பாங்க. யாராவது ஒருத்தர் 2 பேர் தான் வெஜ்ஜா இருக்கும். சாப்பாடு வச்சுட்டே வரும்போது டக்குன்னு குழம்பு ஏதாவது ஊத்திடுவாங்க. அதனால முன்னாடியே சொல்லிடுவேன், நான் வந்து வெஜ்ஜு, அதனால எனக்கு நான்வெஜ் வந்து எதுவுமே போட்டுறாதீங்க அப்படியெல்லாம் வந்து சொல்லிடுவேன். ஒரு நாள் அதே மாதிரி நடந்துச்சு. சாப்பிட்டே இருக்கும்போது நான்வெஜ் வந்து ஊத்திட்டாங்க.
ஆக்சுவலா நான் என்ன பண்ணேன்னா, அந்த பிளேட் அப்படியே கொண்டு வந்து போட்டுட்டு நான் வந்து வேற பிளேட் வாங்கி தான் வந்து சாப்பிட்டேன். இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் வந்து இருந்துச்சு. ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாமே வெளியில போறதுனால, இந்த இப்ப வீட்லயே இருக்கோம்னா நம்ம வந்து பார்த்து சாப்பிடலாம். வெளியில போகும்போது அந்த மாதிரி ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் வந்து எனக்கு இருந்துச்சு. அந்த 48 டேஸ் வந்து நான் ரொம்ப ஹாப்பியா தான் முருகருக்கு விரதம் இருந்தேன். ஒரு நாள் கூட எனக்கு டெம்ப்ட் ஆகவே இல்லை. நம்ம நான்வெஜ் சாப்பிடலையே, எப்போ சாப்பிடுவோம், எப்போ அந்த 48 டேஸ் முடியும் அப்படியெல்லாம் எனக்கு நிஜமாவே சொல்றேன் கொஞ்சம் கூட ஞாபகமே வந்து வரல. வீட்லயுமே வந்து சொல்லிட்டே இருந்தாங்க, உனக்கு ஞாபகமே வரலையா அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு நிஜமாவே நான் கடவுளுக்காக ஒரு விஷயம் வேண்டி இருந்தேன். அதனால வந்து பாத்தீங்கன்னா எனக்கு அந்த மாதிரி தாட் கொஞ்சம் கூட வரவே இல்லை. 48 டேஸ் வந்து நல்லபடியா நான் வந்து பண்ணி முடிச்சுட்டு குன்றத்தூர் முருகர் கோயிலுக்கு வந்து போயிட்டு, ஆக்சுவலா நான் முன்னாடி வந்து ஒரு வேண்டுதல் வந்து வச்சிருந்தேன். அது வந்து முருகர் எனக்கு கொடுக்கல அப்படின்ற கோவம் வந்து எனக்கு இருந்துட்டே இருந்துச்சு. அது ஆக்சுவலா வந்து இந்த 48 நாளுக்குள்ள எனக்கு கொடுப்பாரு அப்படின்றது வந்து நான் இந்த டைம் அந்த வேண்டுதல் வந்து நான் வைக்கவே இல்லை, அவர்கிட்ட நான் கேட்கவும் இல்லை. அது வந்து எனக்கு கொடுத்திருந்தாரு. நான் சொல்லியிருந்தேன், இது நடந்துச்சு அப்படின்னா, மணி அடிச்சுட்டே இருக்கு பாரு, நடந்துச்சு அப்படின்னா நான் வந்து குன்றத்தூர் கோயில உங்களுக்கு வந்து ஒரு மாலை வந்து வாங்கி போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட வேண்டியிருந்தேன். இந்த 48 நாள்ல தான் இது நடக்கணும் அப்படின்னு இருந்துச்சான்னு எனக்கு வந்து தெரியல. அது வந்து நடந்துச்சு. விரதமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சீக்கிரமா வந்து முடிச்சிட்டேன். இருந்தாலும் என்னோட வெட்டிங் டே வந்துச்சு. அதனால ஒரு 5 டேஸ் எக்ஸ்டெண்ட் பண்ணி நான் என்னோட வெட்டிங் டே அன்னைக்கு நான்வெஜ் அந்த விரதத்தையும் முடிச்சுட்டு நான் உங்களுக்கு, நீங்க என்னோட வேண்டுதல் கேட்காத வேண்டுதலையும் நிறைவேற்றி இருக்கீங்க, அதனால உங்களுக்கு ஒரு மாலையும் கொண்டு வந்து போட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மனசுல நினைச்சிட்டு இப்போ அன்னைக்கு வெட்டிங் டே அன்னைக்கு செப்டம்பர் 4 வந்து முடிஞ்சது. அன்னைக்கு வந்து முருகர் கோயிலுக்கு போயிட்டு மாலை எல்லாம் போட்டு முடிச்சுட்டு முருகர் கிட்ட நன்றி சொல்லிட்டு அன்னைக்கோட என்னோட விரதத்தை வந்து நான் முடிச்சிட்டேன். ஆக்சுவலா இந்த 48 நாள்ல வந்து பாத்தீங்கன்னா மிராக்கிள் உங்களுக்கு ஏதாவது நடந்துச்சா அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. நிஜமாவே வந்து பெரிய மிராக்கிள் வந்து என் லைஃப்ல வந்து நடந்திருக்கு. முன்னாடியெல்லாம் இது யாராவது சொன்னா நம்புவாங்களா அப்படின்றதெல்லாம் எனக்கு வந்து தெரியல. நான் இந்த வீடியோ ஷேர் பண்றதுக்கு முக்கியமான ரீசன் என்ன அப்படின்னா, நிறைய பேர் வந்து கஷ்டப்படுறேன்னு சொல்லிட்டே இருக்கீங்க. பட் யாரா ஒருத்தங்க மேபி இது நம்பிக்கையோட பண்ணி இதுல உங்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடந்துச்சு அப்படின்னா எனக்கு அதை விட சந்தோஷம் வேற எதுவுமே கிடையாது. ஏன்னா பிரம்ம முகூர்த்த பூஜை வீடியோ போடும்போது எனக்கு நல்லது நடந்துச்சு. நான் அதை வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டா மேபி யாரையா ஒருத்தருக்கு வந்து நல்லது நடந்தாலும் எனக்கு ஹாப்பின்னு அந்த வீடியோ போட்டேன். எனக்கு தெரிஞ்சு அவ்வளோ பேர் வந்து பாத்தீங்கன்னா 10 இயர்ஸா குழந்தை இல்லை, 15 இயர்ஸா குழந்தை இல்லை, அக்கா நான் கன்சீவ் ஆயிருக்கேன், எனக்கு குழந்தை பிறந்திருக்குன்னு அவ்வளோ பேர் அவ்வளோ விஷயத்த என்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கீங்க. நிறைய பேர் வீடு வாங்கியிருக்கேன் அக்கா, என் நகையெல்லாம் வச்சிருந்தேன் எல்லாத்தையும் திரும்ப எடுத்துட்டு, இந்த மாதிரி எனக்கு சுத்தி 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 வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே ஒரு பாசிட்டிவ் வைப். அக்கா உங்க வீடியோ பார்த்து தான் பண்ண அப்படின்னு சொல்லும் போது எனக்கு அதை விட ஒரு பெரிய சந்தோஷம் எதுவுமே இல்லை. அதே நம்பிக்கையோட தான் நான் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்றேன். நிஜமாவே முருகருக்காக ஒரு 48 நாள் ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பா உங்க லைஃப்ல வந்து நிறைய சேஞ்சஸ் வந்து நடக்கும். எனக்கு வந்து நடந்த விஷயத்துல வந்து ஆக்சுவலா எனக்கு 3 விஷயம் நடந்துச்சு.
அதுல வந்து என்ன சொல்றது, எனக்கு அது நடக்குமான்னு தெரியல. நான் அதுல ரெண்டு விஷயத்தை இப்போதைக்கு உங்ககிட்ட நான் ஷேர் பண்றேன். ஒரு விஷயம் வந்து இன்னும் ஒரு 10 to 15 டேஸ்ல நான் உங்ககிட்ட கண்டிப்பா அதை வந்து ஷேர் பண்ணியே ஆவேன். ஆனா ஒரு 15 டேஸ் எனக்கு வந்து கழிச்சு தான் வந்து ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். ஃபர்ஸ்ட் விஷயம் என்னதுன்னா, நான் வந்து முருகர்கிட்ட கேட்டது என்னோட ஹஸ்பண்ட்காக ஒரு விஷயத்துக்காக வேண்டியிருந்தேன். பட் அது வந்து எனக்கு நடக்கல. ஆனா அதை தாண்டி நிறைய விஷயங்கள் வந்து எனக்கு முருகர் வந்து இந்த 48 டேஸ்ல வந்து கொடுத்துருக்காரு. எப்பவுமே முருகர்கிட்ட கேட்கும் போது நான் வந்து இப்படியே இருக்கேன் முருகா, ரொம்ப வருஷமா நடிச்சுட்டே இருக்கேன், எனக்கு வந்து சரியான வாய்ப்பு வந்து கிடைக்கல, ஃபினான்ஷியலாவும் என்னோட அடுத்த லெவலுக்கு என்னால போக முடியல, யூடியூப்ல வந்து பண்ணிட்டு இருக்கேன், பட் அமௌண்ட்லாம் வந்து ரொம்ப மினிமமா தான் வருது, நான் கஷ்டப்படுறதுக்கான பலன் வந்து எனக்கு கிடைக்கவே இல்லை, நான் வந்து இருக்கிற ஸ்டேஜ்ல இருந்து அடுத்த நிலைமைக்கு அடுத்த விஷயம் ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு முருகர் கிட்ட கேட்டிருந்தேன். இந்த 48 நாள் ஸ்டார்டிங்லேயே வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து தேவிஷ் புட்டிக் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். ரொம்ப நாளா இது ஸ்டார்ட் பண்ணி தடங்கள் வந்து நிறைய ப்ராப்ளம்லாம் ஃபேஸ் பண்ணேன். பட் இந்த 48 நாள் வந்து நான் ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறமா தான் தேவிஷ் புட்டிக் வந்து, ஏன்னா ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணும்போது பாத்தீங்கன்னா ஒருத்தர்கிட்ட சாரி வாங்கி அது வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே ரிட்டர்ன் பண்ற மாதிரி ஆயிடுச்சு. ஒரு 5 to 6 days வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப டிப்ரெஷன்ல தான் வந்து இருந்தேன். இது பண்ணலாமா வேண்டாமா, நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோமே, இது என்ன பண்றது, இந்த மாதிரி நிறைய கன்ஃபியூஷன்ஸ் வந்து இருந்துச்சு. இந்த 48 நாள் விரதம் ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா எனக்கு ஒரு கிளியர் வந்து கிடைச்சது. ஓகே, இது இப்படிதான் பண்ணணும், இது எவ்வளவு கஷ்டம்னாலும் இது நம்ம ஸ்டார்ட் பண்ணது, அது தேவேஷோட பேர்ல ஸ்டார்ட் பண்ணிருக்கோம், இது கண்டிப்பா நம்ம ஸ்கிப் பண்ணிடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கான்ஃபிடென்ட் வந்து கிடைச்சது. தேவேஷ் பொட்டிக் பாத்தீங்கன்னா நிஜமாவே சொல்றேன், முருகரோட அருளாலையும் உங்களோட சப்போர்ட்டாலையும் ரொம்பவே சூப்பரா போயிட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து எனக்கு நடந்தது, நான் வந்து ஒரு பிசினஸ் ஒன்று வந்து ஸ்டார்ட் பண்ணேன். அது வந்து இந்த 48 நாள் விரதம் வந்து ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் என்னோட லைஃப்ல வந்து நடந்துச்சு. நிஜமாவே இப்போ ஒரு நம்பிக்கை வந்திருக்கு. இதுக்கப்புறம் என்னால இந்த தேவேஷ் புட்டிக்கை வந்து அடுத்த லெவல் கொண்டு போக முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வந்து வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து 48 நாள் விரதத்தினால எனக்கு நடந்த விஷயம் இதுதான். செகண்ட் விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் வந்து ஒரு 9 இயர்ஸா நடிச்சிட்டு இருக்கேன். என்னை யாருக்குமே வந்து தெரியாது. எங்கேயாவது போனோம்னா நீங்க உங்களை எங்கேயோ நான் பார்த்திருக்கேன்னு மட்டும்தான் சொல்லுவாங்க. நான் என்ன பண்றேன்றது யாருக்குமே தெரியாது. முருகர்கிட்ட வந்து நான் ஜென்ரலா வேண்டும் போது வந்து எப்பவுமே கடவுள்கிட்ட கேட்கும் போது எனக்குன்னு ஒரு நல்ல ப்ராஜெக்ட் வந்து கிடைக்காதா, நான் இவ்வளவு நாளா நடிச்சிட்டு இருக்கேன், ஏன் எனக்கு வந்து எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்றத முருகர்கிட்ட வந்து எப்பவுமே எல்லா தெய்வத்துக்கிட்டையும் வந்து கேட்டுட்டே இருப்பேன். இந்த 48 டேஸ் வந்து நான் விரதம் இருந்தேன். 48 டேஸ் விரதம் இருந்தேன். இதுல வந்து பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு 45th டேன்னு நினைக்கிறேன். 45வது நாள் வந்து எனக்கு வள்ளியின் வேலன் ஜீ தமிழ் சீரியல்ல இருந்து கால் வருது. சடனா கால் பண்ணிட்டு, மேடம் வேற ஒரு ஆர்டிஸ்ட் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தோம், அவங்க வந்து பாத்தீங்கன்னா டேட்ஸ் ப்ராப்ளம்னால வந்து வரல, நாளைக்கு ஷூட்டிங் இருக்கு, உங்களோட போட்டோஸ் வீடியோஸ் மட்டும் எனக்கு அனுப்புங்க, நாங்க சேனலுக்கு அனுப்பிட்டு உங்களுக்கு கன்ஃபார்ம் பண்றோம்னு சொல்லி சொன்னாங்க. இது மாதிரி நிறைய வீடியோஸ் நிறைய போட்டோ வந்து நிறைய சேனலுக்கு வந்து அனுப்பியிருக்கேன். அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா எதுவுமே எனக்கு ஒர்க் அவுட் ஆனதே வந்து கிடையாது. கூப்பிடுவாங்க, ஒரு 4 டேஸ் இருக்கும், 5 டேஸ் இருக்கும், மேக்ஸிமம் பண்ணனா சீரியல் பண்ணனா ஒரு 6 மந்த் கூட இருக்காது.
அதனால நம்பிக்கையே இல்லாம தான் கேட்குறாங்க, அனுப்புவோம். நாளைக்கு ஷூட்டிங்க்குலாம் நம்மளை எப்படி கூப்பிட போறாங்க, ஆர்டிஸ்ட் ஏற்கனவே ஃபிக்ஸ் பண்ணி அவங்க கேன்சல் ஆயிட்டாங்க, நம்மளை கூப்பிடுவாங்களா இல்லையா, எந்த ஒரு நம்பிக்கையுமே இல்லாம தான் நான் அந்த ஃபோட்டோ வந்து அனுப்பியிருந்தேன். ஃபோட்டோ போச்சு, சேனல்ல ஓகே சொல்லியிருக்காங்க மேடம், ஒரு செல்ஃப் வீடியோ மட்டும் மேக்கப் இல்லாமல் அனுப்புங்கன்னு சொன்னாங்க. செல்ஃப் வீடியோ அனுப்பியிருந்தேன். அதையும் பார்த்துட்டு மேடம் உங்களை வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, பேமெண்ட் இவ்வளோன்னு சொல்லி பேமெண்ட் பேசுனாங்க. அது வரைக்குமே நம்பிக்கை இல்லை. மார்னிங் இத்தனை மணிக்கு ஷூட்டிங் வந்துடுங்க, லொக்கேஷன் இங்கே தான் சொன்னாங்க. அது வரைக்குமே நம்பிக்கை இல்லை. லொக்கேஷன் போய் நடிச்சுட்டு வீட்டுக்கும் வந்துட்டேன். சீரியல் பேர் என்னன்னு கேட்கவே இல்லை. வந்ததுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டேன். வந்ததுக்கு அப்புறம் எனக்கு ஒரு டவுட்டு, இது கன்ஃபார்மா டெஸ்ட் ஷூட்டா, ஏன்னா நம்மளை எப்படி கூப்பிடுவாங்க, நம்ம இத்தனை வருஷமா ட்ரை பண்ணோம், நமக்கு கிடைக்கவே இல்லை, இது நமக்கு கன்ஃபார்ம் தானா, ஒருவேளை மேபி டெஸ்ட் ஷூட் மாதிரி கூப்பிட்டுருக்கேன். அவங்க கிட்ட ஷார்ட்ஸ்ல ஷேர் பண்ணும்போது கூட ஒரு டெஸ்ட் ஷூட் போறேன்னு தான் வந்து சொல்லியிருப்பேன். ஆனா வந்து நான் கம்மிட் ஆயிட்டேன்றதை நான் இன்ஃபார்ம் பண்ணவே இல்லை. ஏன்னா எனக்கே அந்த நம்பிக்கை வந்து கிடையாது. ஷூட்டிங் எல்லாம் முடிச்சு அன்னைக்கு ஈவினிங் வந்து வந்துட்டேன். வந்ததுக்கு அப்புறம் நெக்ஸ்ட் டே நினைக்கிறேன், அன்னைக்கு ஈவினிங்கும் நெக்ஸ்ட் டே எனக்கு கரெக்டாக ஞாபகம் இல்லை. மேனேஜர்கிட்ட வந்து கேட்குறேன், சார் ஷூட் வந்து கன்ஃபார்மா அப்படின்னு, வெயிட் பண்ணுங்க அப்படின்னு மட்டும் தான் சொன்னாங்க. அப்புறம் செகண்ட் டே வந்து கேட்குறேன். செகண்ட் டே வந்து கேட்கும்போது மேடம் உங்களுக்கு வந்து ஷூட் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, நீங்க வந்து சார் நான் கேட்குற டவுட்ல கேட்குறேன் சார், நான் இருக்கேன்னா இல்லை டெஸ்ட் ஷூட் தான் பண்ணீங்களா? இல்லை மேடம் நீங்க தான் பண்றீங்க, இதுல உங்களுக்கு வந்து மந்த்லி ஒரு 6 to 10 days வந்து கம்பல்சரி ஷூட் இருக்கும் மேடம், ஏன் மேடம் டவுட்ல கேட்குறீங்கன்னு சொல்லி கேட்டாங்க. அப்பதான் ப்ராஜெக்ட் நேம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறேன். வள்ளியின் வேலன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நிஜமாவே என் உடம்பெல்லாம் அப்படி அப்படி ஒரு புல்லரிச்ச மாதிரி வந்து ஆயிடுச்சு. ஏன்னா அப்பதான் நம்பினேன் இது முருகர் கொடுத்த ப்ராஜெக்ட் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நிஜமாவே சொல்லணும்னா எனக்கு ஒரு ஓவர் கான்ஃபிடென்ட் வந்துச்சுன்னே வந்து சொல்லுவேன். கண்டிப்பா அந்த ப்ராஜெக்ட் நம்ம பண்ணுவோம். இத்தனை வருஷமா பாத்தீங்கன்னா அண்ணி கேரக்டர், சித்தி கேரக்டர், அம்மாவா பண்றீங்களா இப்படி எல்லாம் வந்து கேட்பாங்க. அப்பவுமே கேட்பேன், என் வயசுக்கு ஏற்ற கேரக்டர் எனக்கு வரவே இல்லை. கேரக்டர் கூட பண்ணலாம், பாட்டியா கூட பண்ணலாம், என்ன வேணா வயசான கேரக்டர் கூட பண்ணலாம். ஆனா ஒரு இம்பார்ட்டன்டான கேரக்டர் வந்து எனக்கு கிடைக்கவே இல்லையேன்னு சொல்லிட்டு எப்பவுமே ஃபீல் பண்ணியிருப்பேன். இது வந்து பாத்தீங்கன்னா ஹீரோவோட அக்கா கேரக்டர் வந்து கொடுத்துருக்காங்க. நிஜமாவே ஒரு சூப்பரான ஒரு கேரக்டர் எனக்கு. அதுல வள்ளியின் வேலன்ல வந்து பாத்தீங்கன்னா வேணி அப்படின்ற கேரக்டர் தான் பண்றேன். இது எல்லாமே எனக்கு இந்த 48 நாளுக்குள்ள நடந்துச்சு. நிஜமாவே இது என்னோட லைஃப்ல பெரிய மிராக்கிள் தான் சொல்லுவேன். நான் இதுக்கு முன்னாடி எல்லாம் முருகரை வந்து சும்மா அப்படி எல்லா சாமியும் கும்பிடுற மாதிரி கையெடுத்து கும்பிட்டு போயிடுவேன். முருகருக்காக நான் எதுவுமே ஸ்பெஷலா பண்ணது வந்து கிடையாது. ஆனா அவர் நான் கேட்ட உடனே எனக்கு இவ்வளவு விஷயத்த கொடுப்பாரு. இதெல்லாம் நான் கேட்கவே இல்லை அவர்கிட்ட. இப்போ நான் இந்த விரதத்தப்போ கேட்கவே இல்லை. ஜென்ரலா நான் கேட்கும் போது கேட்ட விஷயம் எல்லாத்தையும் எனக்கு ஒண்ணு ஒண்ணா கொடுத்தாரு. இன்னொரு விஷயம் என்னோட லைஃப்ல நான் நினைச்சு கூட பார்த்ததே கிடையாது அது நடக்குமா அப்படின்னு. இந்த 48 நாள்ல வந்து அதை எனக்கு சக்சஸ்ஃபுல் பண்ணி கொடுத்துருக்காரு. அது எப்படி சொல்றதுன்னு எனக்கு கரெக்டா தெரியல. டே 1 வந்து வீட்டுல விளக்கேத்திட்டு அன்னைக்கு வந்து இருக்கேன். அன்னைக்கு அந்த விஷயம் வந்து எனக்கு கால் பண்ணி கூப்பிடுறாங்க, நான் போறேன். அன்னைக்கே அந்த விஷயம் எனக்கு பிடிக்குது, என் வீட்டுல இருக்க எல்லாருக்குமே வந்து பிடிக்குது. திரும்ப நான் வந்து வீட்டுக்கு வரேன்.
அந்த 48 நாளுக்குள்ள அந்த ப்ராசஸே வந்து முடிஞ்சிருச்சு. அது எப்படி முடிஞ்சிச்சு, எல்லாரும் கேட்குறவங்க எல்லாருமே வந்து, நான் சொன்னவங்க எல்லாருமே வந்து இல்ல அப்படியா நடந்துருச்சா உங்களுக்கு, எப்படி இவ்வளோ சீக்கிரம் நடந்துச்சு அப்படின்னு தான் வந்து கேட்டாங்க. இன்னுமே என்னால் நம்ப முடியல அது என் லைஃப்ல நடந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த விஷயத்துக்காக நான் நிறைய நாள் வந்து ஏங்கியிருக்கேன். என்னோட லைஃப்ல அது நடந்ததே வந்து கிடையாது. ஃபர்ஸ்ட் டைம் வந்து என் லைஃப்ல நடந்திருக்கு. அதுவும் இந்த நான் முருகர் 48 நாள் விரதம் இருந்ததுக்கு அப்புறம் நடந்தது. எனக்கு என்னால் நிஜமாவே சொல்றேன், அது முருகர் கொடுத்தது மட்டும்தான் எனக்கு. கண்டிப்பா அந்த ஒரு விஷயத்த மட்டும் நான் என்ன அப்படின்றத நான் உங்ககிட்ட அப்புறமா வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். எனக்கு இதுக்கு மேல பேச முடியல. கண்டிப்பா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கும் நல்லதே நடக்கும். நம்பிக்கையோட பண்ணுங்க. அதே மாதிரி ஒரே விஷயம் தான், சில பேர்ல வந்து அக்கா நீங்க மட்டும் நடக்குது நடக்குதுன்னு சொல்றீங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பா நடக்கும். அடுத்தவங்களுக்கு நல்ல விஷயம் நடந்துடக்கூடாது அப்படின்னு என்னைக்குமே யோசிக்காதீங்க. நமக்கு நடந்த மாதிரி அடுத்தவங்களும் நல்லா இருக்கணும்னு கண்டிப்பா யோசிங்க. உங்களுக்கும் நல்லது மட்டுமே தான் வந்து நடக்கும். Thank you so much. உங்ககிட்ட இதை ஷேர் பண்ணிக்கிட்டல எனக்குமே ரொம்ப ஹாப்பி. நிறைய பேர் வந்து மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, உங்களுக்காக அந்த வீடியோ ஷேர் பண்றேன். பார்க்கல அப்படின்றவங்க கண்டிப்பா மறக்காம செக் பண்ணி வந்து பாருங்க. Thank you so much. கண் எப்படி இருக்குன்னு கேட்டிருந்தீங்க, கண்ணுக்கு ஓரளவுக்கு பரவாயில்ல. அதுக்குமே நிறைய டிப்ஸ் எல்லாம் சொல்லியிருந்தீங்க. Thank you so much. மறுபடியும் இன்னொரு வீடியோவில் நாளைக்கு பார்க்கலாம். Thank you.